Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒன் பாட் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியான பச்சை பயிர் சாதம், அதோடவே டேஸ்டியான பீட்ரூட் பொரியலுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அல்டிமேட்டா இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பச்சை பயிர் சாதத்தையும் பீட்ரூட் பொரியலையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ஒன்னேகால் டம்ளர் சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்திருக்கேன். இதோடவே அரை டம்ளர் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் சாதத்துக்கு ஃபர்ஸ்ட் அரிசியும் பருப்பையும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்ப அரிசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்ப இருக்கட்டும். அரிசி ஊறி வரக்குள்ள நம்ம பீட்ரூட் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாவை ரெண்டா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இதுலயே கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட்டை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்க துருவி கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். அதிகமா தண்ணி சேர்க்காம காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் காயும் ஈக்குவலா இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா சரியா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்லோ ஃபிளேம்ல மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். காய் வெந்து வரக்குள்ள நம்ம பச்சைப்பயிர் சாதத்தை ரெடி பண்ணிக்கலாங்க. குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது நல்ல வாசமாவும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஏழு எட்டு பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவு கலந்ததுக்கு அப்புறமா தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டைம் அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே கலந்து விட்டுட்டு இதோடவே நான் ஒரு மூன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஒன்னே கால் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் அரை கிளாஸ் பருப்புக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணிங்கிற மாதிரி மெஷர் பண்ணி மூன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நறுக்கின மல்லித்தழை ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்க சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அதே அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் வரக்குள்ள நம்ம பொரியலையும் பார்த்துக்கலாங்க. பொரியலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இன்னுமே கொஞ்சமா தண்ணி இருக்கிறனால இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம பொரியல்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுத்தமா வத்தி காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு கொஞ்சமா துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாலு விசில் விட்டு சாதத்தையும் இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான பச்சைப்பயிர் சாதமும் சூப்பரா ரெடி ஆயிருக்குங்க. மேலே கொஞ்சமா நறுக்கின மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ உதிரி உதிரியா சூப்பரா வந்திருக்குன்னு பாருங்க. நான் நல்லா உதிரி உதிரியா ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் பச்சைப்பயிர் சாதம் குலைவா வேணும்னா நீங்க இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க, குலைவா கிடைக்கும். செம்ம டேஸ்டியான பச்சைப்பயிர் சாதமும் ரொம்பவே சிம்பிளான இந்த பீட்ரூட் பொரியலையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த பச்சைப்பயிர் சாதத்துக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் காம்போ சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.